சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி காவிரி டெல்டாவில் சம்பா சாகுபடி சரிந்தது, என்ன காரணம் தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். காவிரி டெல்டா பகுதியில் இந்த ஆண்டு சம்பா பருவத்தில் நெல் சாகுபடி கடந்த ஆண்டை விட கணிசமாக குறைந்துள்ளது. செப்டம்பர் 2025 இறுதியில் செய்யப்பட்ட ஆய்வின்படி விவசாயிகள் மற்றும் அதிகாரிகள் இந்த நிலைக்கு பல காரணங்களை கூறுகின்றனர். முக்கியமாக இந்த ஆண்டு பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை பெய்த பருவம் தவறிய மழையால் குறுகிய கால குறுவை பருவத்தில் தாமதமாக விதைப்பு செய்யப்பட்டது. இந்த தாமதமான குறுவை அறுவடை சம்பா விதைப்பை பாதித்துள்ளது. இதன் விளைவாக கடந்த ஆண்டு 3.2 லட்சம் ஏக்கராக இருந்த சம்பா சாகுபடி இந்த ஆண்டு சுமார் 1 லட்சம் ஏக்கராக குறைந்துள்ளது. இருப்பினும் அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் தாளடி பருவத்தில் இந்த பற்றாக்குறையை ஈடு செய்து வழக்கமான 12 முதல் 13 லட்சம் ஏக்கர் சாகுபடி இலக்கை அடைவோம் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இது டெல்டா விவசாயிகளுக்கு ஒரு சவாலான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. காவிரி டெல்டா பகுதி தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நெல் சாகுபடி மிகவும் முக்கியமானது. இந்த ஆண்டு சம்பா சாகுபடி பருவத்தில் நெல் பயிரிடப்பட்ட பரப்பளவு மிகவும் குறைவாக உள்ளது. கடந்த செப்டம்பர் மாத இறுதியில் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் சுமார் 3.2 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு வெறும் 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே நெல் பயிரிடப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டின் சாகுபடி பரப்பளவில் 1/3 மட்டுமே. இந்த குறைவு விவசாயிகளுக்கும் அரசுக்கும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் சேர்த்து 12 முதல் 13 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்படுவது வழக்கம். இந்த சாகுபடி ஜனவரி இறுதி முதல் மார்ச் வரை அறுவடையுடன் முடிவடையும். இந்த ஆண்டு ஆரம்பகட்ட சாகுபடி மிகவும் பின்தங்கியுள்ளது. இந்த சாகுபடி குறைவுக்கு பல காரணங்கள் இருப்பதாக விவசாயிகள் மற்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். முதன்மையான காரணம் குறுகிய கால குறுவை பருவத்தில் ஏற்பட்ட தாமதம் விதைப்பு ஆகும். குறுவை என்பது ஒரு குறுகிய கால நெல் சாகுபடி பருவம். இந்த தாமதமே தற்போதைய நிலைக்கு வழிவகுத்துள்ளது. குறுவை சாகுபடி தாமதமானதால் அடுத்ததாக வரும் சம்பா சாகுபடியை சரியான நேரத்தில் தொடங்க முடியவில்லை. இது ஒரு சங்கிலி தொடர் விளைவை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை பெய்த பருவம் தவறிய மழைதான் இந்த தாமதத்திற்கு முக்கிய காரணம். இந்த மழைப்பொழிவு அப்பகுதியில் பயிரிடப்பட்ட பருத்தி பயிர்களை பெரிதும் பாதித்தது. பருத்தி பயிர்கள் சேதமடைந்தால் விவசாயிகள் வேறு வழியின்றி தாமதமாக குறுவை சாகுபடிக்கு செல்ல வேண்டியிருந்தது. இதுகுறித்து திருவாரூர் மாவட்ட நன்னிலத்தை சேர்ந்த மூத்த விவசாயி வி. ரவிச்சந்திரன் கூறுகையில், இந்த ஆண்டு பிப்ரவரி முதல் ஏப்ரல் மாதங்களில் பெய்த பருவம் தவறிய மழை அப்பகுதியில் உள்ள பருத்தி பயிரை பாதித்தது. இதன் விளைவாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தாமதமாக விதைக்க வேண்டியிருந்தது என்றார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.